முருகாசரணம். பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. பிள்ளையாரின் சோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே. புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே. பிள்ளையாரின் சோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. வல்லமையுடன் திகழ் வடிவேலா வஞ்சரை சமர் செய்த தகையாளா. வல்லமையுடன் திகழ் வடிவேலா வஞ்சரை சமர் செய்த தகையாளா. வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. எமக்கு வரங்களை வழங்கிடும் குணசீலா. வரங்களை வழங்கிடும் குணசீலா. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. புள்ளிமயில் வாகனனே புனிதவள் மோகனனே. வல்லமையுடன் திகழ் வடிவேலா வஞ்சரை சமர் செய்த தகையாளா. வள்ளியம்மை தெய்வானை மணவாளா. எமக்கு வரங்களை வழங்கிடும் குணசீலா. வரங்களை வழங்கிடும் குணசீலா. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. பிரியம் வைக்கும் தயாபரனே. முல்லைச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம் உனக்கு முத்து மகுடம் தனை மாட்டிடுவோம். முல்லைச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம் உனக்கு முத்து மகுடம் தனை மாட்டிடுவோம். தெல்லு தமிழ்ச் சந்தங்கள் மீட்டிடுவோம். தெல்லு தமிழ்ச் சந்தங்கள் மீட்டிடுவோம். உனக்கு தேனும் தினை மாவும் பூட்டிடுவோம். தேனும் தினை மாவும் பூட்டிடுவோம். முல்லைச்சரம் தொடுத்து சூட்டிடுவோம் உனக்கு முத்து மகுடம் தனை மாட்டிடுவோம். தெல்லு தமிழ்ச் சந்தங்கள் மீட்டிடுவோம் உனக்கு தேனும் தினை மாவும் ஊட்டிடுவோம். தேனும் தினை மாவும் ஊட்டிடுவோம். பிள்ளையாரின் சோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே.
புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே. புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. கள்ளத்தை நீயும் கரைத்திடுவாய், நல்ல கருத்துக்களை எமக்கு உரைத்திடுவாய். கள்ளத்தை நீயும் கரைத்திடுவாய், நல்ல கருத்துக்களை எமக்கு உரைத்திடுவாய். அள்ளித்தந்தம் இல்லத்தை நிறைத்திடுவாய், அள்ளித்தந்தம் இல்லத்தை நிறைத்திடுவாய். அட்சதையை எங்கள் மேல் இறைத்திடுவாய், அட்சதையை எங்கள் மேல் இறைத்திடுவாய். கள்ளத்தை நீயும் கரைத்திடுவாய், நல்ல கருத்துக்களை எமக்கு உரைத்திடுவாய். அள்ளித்தந்தம் இல்லத்தை நிறைத்திடுவாய், அட்சதையை எங்கள் மேல் இறைத்திடுவாய், அட்சதையை எங்கள் மேல் இறைத்திடுவாய். பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. புள்ளிமயில் வாகனனே புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே, புனிதம் தவழ் மோகனனே. வல்லமையுடன் திகழ் வடிவேலா, வஞ்சரை சமர் செய்த தகையாளா, வள்ளியம்மை தெய்வானை மணவாளா, எமக்கு வரங்களை வழங்கிடும் குணசீலா, வரங்களை வழங்கிடும் குணசீலா. பிள்ளையாரின் சகோதரனே எம்மில் பிரியம் வைக்கும் தயாபரனே. புள்ளிமயில் வாகனனே புனிதம் தவழ் மோகனனே மோகனனே.